தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விமான நிலையத்துக்கு வீரன் சுந்தரலிங்கம் பெயர். விமான நிலையத்துக்கு வீரன் சுந்தரலிங்கம் பெயர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சுதந்திர போராட்ட வீரர் வீரன் சுந்தரலிங்கம். இவர் பாஞ்சாலங்குறிச்சியில் தளபதியாக இருந்தவர்.
ரெண்டு
வெடிமருந்து கிடங்கில் இவர் குதித்து அந்த வெடிமருந்து மருந்து கிடங்கை அழித்தார். ஆங்கிலேயர்களின் வெடிமருந்து கிடங்கை அழித்தார். முதல் தற்கொலை போராளி வீரன் சுந்தரலிங்கம். அவருடைய தியாகம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்.
நான்
இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். திருமணமாகாமலே இளம் வயதிலேயே நாட்டு விடுதலைக்காக தன் உயிரை மாய்த்து கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இவருடைய பெயரில் விருதுநகரில் போக்குவரத்து கழகத்தை செல்வி ஜெயலலிதா அறிவித்தார்.
கேட்குறாங்க.
பலத்த எதிர்ப்பு வந்தது. அதன் பிறகு அந்த பெயர் நீக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருந்த அனைத்து போக்குவரத்து கழகங்களின் பெயர்களும் மாவட்ட த மாவட்டங்களின் பெயர்களும் நீக்கப்பட்டது. தற்பொழுது பல்கலைக்கழகங்கள்,
நீ சொல்றது நீ தான் சொல்றியா?
கல்லூரிகளுக்கு சுதந்திர போராட்ட தியாகிகள், தலைவர்களுடைய பெயர்கள் சூட்டப்படுகின்றன. ஆனால் தேவேந்திர குலத்தை சார்ந்த சுதந்திர போராட்ட தியாகி தளபதி வீரன் சுந்தரலிங்கம் அவர்களுடைய பெயர் எங்கும் சூட்டப்படவில்லை. தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர், கவர்னகிரி கிராமத்தை சார்ந்தவர், தேவேந்திர குலத்தை சார்ந்த வீரன் சுந்தரலிங்கம். தூத்துக்குடியில் ஏற்கனவே துறைமுகத்திற்கு வ உ சிதம்பரம் பிள்ளை பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
முன்னாடியே
தூத்துக்குடி விமான நிலையம் உள்ளது. அந்த தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு சுதந்திர போராட்ட தியாகி வீரன் சுந்தரலிங்கத்தை பெருமைப்படுத்தும் வகையில் வீரன் சுந்தரலிங்கம் அவர்களுடைய பெயர் சூட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். மத்திய அரசு தேவேந்திரகுல வேளாளர்களின் கோரிக்கையை ஏற்று தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு வீரன் சுந்தரலிங்கம் பெயர் சூட்ட வேண்டும்.
கேட்டாங்க
தேவேந்திர குலத்துக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். சுதந்திர போராட்ட தியாகி வீரன் சுந்தரலிங்கம் அவர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை நிறைவேற்றி தந்ததை என்றைக்கும் மறக்க மாட்டார்கள். நன்றியுணர்வோடு நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களித்தார்கள். ஆகவே பாஜக இந்த தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு வீரன் சுந்தரலிங்கம் பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று வீரன் சுந்தரலிங்கம் பெயரை தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.